இந்து புராணங்களின்படி ruthracham சிவபெருமானின் கண்ணீர் துளிகளில் இருந்து தோன்றியதாக சொல்லப்படுகிறது. சிவபுராணம், தேவி பாகவதம் உள்ளிட்ட பல புராணங்கள் ருத்ராட்சத்தின் மகிமை, அதன் புனித தன்மை, அதன் சக்தி பற்றி விரிவாக எடுத்துரைக்கின்றனர். சிவபெருமான் ஆழ்ந்த தியானத்தில் பல காலம் மூழ்கியிருந்தார். நீண்ட காலத்திற்கு பிறகு அவர் கண்களை திறந்தபோது அவர் கண்களில் இருந்த வந்த கண்ணீர் துளிகள் பூமியில் விழுந்தது. பூமியில் இந்தியா, நேபாளம், இந்தோனேசியா என குறிப்பிட்ட சில இடங்களில் மட்டும் இந்த கண்ணீர் துளிகள் விழுந்தது. இந்த துளிகள் விருட்சமாக வளர துவங்கின. இவற்றையே நாம் ருத்ராட்ச மரங்கள் என்கிறோம். ருத்ராட்ச மரத்தில் இருந்து முளைத்த காய்கள் சிறிய பெர்ரிகளாக முளைத்தன. இவைகள் முதிர்ந்து புனிதமான ருத்ராட்ச விதைகளாயின. இந்த ruthracham எம்பெருமான் ஈசனின் கருணையாக கருதப்படுகிறது. அதோடு ருத்ராட்ச மணிகள் இறைவன் மனித குலத்திற்கு அளித்த மிகப்பெரிய ஆன்மீக பரிசாக கருதப்படுகிறது. இது ஆன்மீக பாதுகாப்பையும் வழிகாட்டுதலையும் தன்னை உணரும் தன்மையையும் இது அளிக்கிறது. பொதுவாகவே ருத்ராட்சத்திற்கு தெய்வீக சக்தியை ஈர்க்கும் தன்மை உண்டு என்பதால் ருத்ராட்சத்தை கையில் வைத்துக் கொண்டு சொல்லப்படும் மந்திர ஜபம் மற்றும் முன்வைக்கப்படும் பிரார்த்தனைக்கு பல மடங்கு பலன் உண்டு.